Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நிறைய பேர் நீங்கள் வைக்கிற செடியாக இருக்கட்டும் மரமாக இருக்கட்டும் என்ன மண் கலவை யூஸ் பண்ணுறீங்க அதை ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு முடியும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான கிளாரிட்டி இந்த வீடியோவில் கிடைக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு பங்கு மரத்தூள் எடுத்திருக்கேன், 2 பங்கு மண் கலவை. அந்த மரத்தூள் கிடைக்காதவங்க நெல் உமி இருக்கும் இல்லையா, அது கூட ஒரு பங்கு ஆட் பண்ணிக்கலாம். மண் கலவை வந்து செம்மண்ணாக இருக்கலாம், இல்லை நம்மளோட வீட்டு தோட்டத்து மண்ணாக இருக்கலாம், இல்லை நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த மண், எது வேணால் இருக்கலாம். எந்த மண் கலவை 2 பங்கு எடுக்கிறோமோ ஒரு கலவை வந்து மரத்தூள், அப்படி இல்லைன்னா நெல் உமி. இன்றைக்கி நான் வந்து மரத்தூள் தான் எடுத்திருக்கேன். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து ஒரு 2 வாரம் கிட்ட அதை வந்து அப்படியே மக்க வச்சுட்டேன். ஏன்னா ஹீட் ரொம்ப வெளியே வரும். அந்த ஹீட்டோடு நம்ம வந்து செடியாக இருக்கட்டும் மரமாக இருக்கட்டும் நட்டு வச்சோன்னு வைங்களேன், வேரழுகல் பிரச்சனைலாம் வரும். அதனால் ஒரு 2 வாரம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மண்ணோட அதை மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி மா கன்று ஒன்று வைக்க போகிறேன். கிட்டத்தட்ட இது ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த கன்று வாங்கிட்டு வந்து. இன்றைக்கி அதுக்கான நேரம் வந்திருக்கு. இன்றைக்கி அதை வந்து நான் வந்து ஒரு 200 லிட்டர் ட்ரம்மில் தான் இன்றைக்கி நான் அதை நட்டு வைக்க போகிறேன். கவர் பிரிக்கும் போது வேர் வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு நம்ம வந்து கவரை ஓப்பன் பண்ணிட்டு அவங்க கொடுத்துருக்க மேல் மணலை வந்து நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடணும். அப்போ தான் வந்து நம்ம வைக்கிற மண்ணோட அது நல்லா மிக்ஸ் ஆகி சீக்கிரம் வேர் பிடிச்சி அழகாக நமக்கு சூப்பராக வளர்ந்து வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து 200 லிட்டர் ட்ரம்மில் அதை நட்டு வைக்கிறேன். மண் கலவையெல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த ட்ரம்முக்கு அடியில் வந்து தேங்காய் மட்டையை வந்து நான் வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் தண்ணி இழுத்து வச்சுக்கும், அதுக்காக தான். அதே மாதிரி இது ஃபுல்லாக நான் மணல் கொட்ட போகிறதில்ல. இன்றைக்கி 2 பங்குக்கு ஒரு பங்கு சொன்னாலே அதையே ஒரு 4 பங்கு அளவுக்கு அரை இதுக்கு வந்து மண் கலவை வந்து கொட்டி ரெடி பண்ணி இதை நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். ஒரு வாரம் 10 நாள் கழித்து பார்த்திங்கனாவே நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அது வேர் பிடிச்சிருக்கா, அந்த இடத்துக்கு அது வந்து செட் ஆகி நல்லா அழகாக வந்திருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி செடி வந்து ஆடாத அளவுக்கு ஒரு ஸ்டிக்கு கொடுத்து அதை வந்து இன்றைக்கி நான் நல்லா கட்டி கிரிப்னஸ்க்காக அதை வச்சுருக்கேன். ஏன்னா காற்று அடித்தாலும் சரி, இல்லை புது செடியில் கொஞ்சம் ஷேக் ஆகாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி நான் வந்து அதையுமே ரெடி பண்ணி இன்றைக்கி இந்த ட்ரம்மில் நான் நட்டு வைக்க போகிறேன். ஒரு 10 நாள் கழித்து வந்து பார்த்தேன், அழகாக செடி வேர் பிடிச்சிருக்கிறது எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ஏன்னா புது புது தளிர்லாம் வந்திருந்தது. நீங்களுமே இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைலு. இது என்னோடய ஸ்டைலு. நான் இப்படி தான் மண் கலவை ரெடி பண்ணி எல்லா மரங்களையும் நான் இப்படி தான் வச்சுருக்கேன். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்டனிங் டிப்ஸுக்கு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.